Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நலம் தரும் நாற்காலி யோகா. ஒரு நாற்காலியில் அமர்ந்தே நமது உடல் உள்ளுறுப்புகளை எப்படி நன்றாக வைத்துக் கொள்வது. இது சிறியவர் முதல் பெரியவர் வரை, மிகவும் வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்களுக்கும் நல்ல பலனை கொடுப்பதாக இருக்கும். அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்களும் அழகாக அந்த பயிற்சியை பண்ணிக்கலாம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பொதுவாக 60-70 தாண்டியவர்களுக்கு இதயத்தினுடைய துடிப்பு அடிக்கடி படபடன்னு அதிகமாக அடிக்க ஆரம்பிக்கும். அந்த இதயத்தில் பார்த்திங்கன்னா இரத்த நாளங்களில் அடைப்புகள் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். இது அவர்களுக்கு பல இப்போ 70 தாண்டியவர்கள் 70 வருட காலகட்டத்தில் அவர்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், சில கசப்பான அனுபவங்கள், மறக்க முடியாத அனுபவங்கள் அவர்களுக்கு அது ஒரு துன்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவர்கள் அந்த ப்ரெசண்ட் சுச்சுவேஷனில் குடும்பத்தில் சில சின்ன சின்ன பிரச்சனைகள் அது ஒரு அழுத்தத்தை கொடுக்கும், மன அழுத்தத்தை கொடுக்கும். அப்போ அந்த நேரத்தில் அவர்களுக்கு இதய துடிப்பு அதிகமாகின்றது. இந்த நேரத்தில் நீங்கள் அமைதியாக நமக்கு என்ன நிகழ்ந்தாலும் அது நமது கர்ம வினையின் காரணமாக வந்தது, இந்நிலை மாறும், இப்பொழுது முதல் இந்த நொடி முதல் எனது எண்ணம், எனது சொல், எனது செயல் புனிதமாகட்டும். யாரையும் குறை கூறாதங்க, அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அக்செப்ட் பண்ணிவிட்டு அமைதியாக நல்ல எண்ணம், நல்ல சொல், நல்ல செயலாகவே எனது வாழ்க்கை அமையட்டும். அதில் அப்படியே நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். இந்த எண்ணத்தை கொடுப்பது தான் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த முத்திரைகள். ஸோ இன்றைக்கு நம்ம செய்யக்கூடிய இந்த முத்திரைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மன வலிமையை கொடுக்கும். என்ன துன்பங்கள் ஏற்பட்டாலும் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய அந்த தன்னம்பிக்கையை கொடுக்கும். நிச்சயமாக இந்நிலை மாறும், நான் சிறப்பாக இருப்பேன் அப்படிங்கிற அந்த நேர்முகமான எண்ணத்தை கொடுக்கும். ஸோ அந்த வகையில் தான் நீங்கள் உங்களது இதய துடிப்பை சீராக்கிக்கிடணும். இதயம் அப்போந்தான் நன்றாக சிறப்பாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். ஒவ்வொரு மனிதனும் தனது இதயத்தை பாதுகாப்பது கடமையாக இருக்கணும். இன்றைக்கு 60-70 தாண்டியவர்களுக்கு ஆப்ரேஷன், இதய ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதற்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை முறை மாத்திரையோடு சேர்ந்து இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். அப்படி வரக்கூடாது. வராமல் இருப்பதற்குரிய பயிற்சிகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். உடலையும் மனதையும் திடப்படுத்தக்கூடிய அற்புதமான பயிற்சி தான் யோகக்கலை. நாம் அந்த முத்திரைகளே ஒரு தியானமாக பார்க்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் இதய துடிப்பு சீராக இருக்கும், இதயம் சிறப்பாக இயங்கும், படபடப்பு இல்லாமல், இதய வாழ்வுகளில் இரத்த அடைப்பு இல்லாமல் வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சூன்ய முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக ஒரு நாற்காலிலே வர நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ சூன்ய முத்திரை, நடுவிரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல். மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 5 டைம்ஸ்.
இப்போ அப்படியே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். இதயம், இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இந்த முதிரையின் மூலமாக இதய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். ஆழ் மனதில் இந்த சூன்ய முதிரையின் மூலமாக இதயம், இதய வாழ்வுகள் மிகச் சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முஷ்டி முத்திரை, கட்டை விரல் வழியே மோதிர விரலை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இதய படபடப்பு சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். இதய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை, மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் உங்களது உணர்வு இதயம், இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கை முன்னாடி வச்சுக்கோங்க. கை அப்படியே ஆதி முத்திரை. மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே, மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 கை சின்முத்திரை, கண்களை மூடிக்கொள்ளுங்கள். உங்களது ஆழ் மனதை தலைவலி தசைகள் அதில் டீப்பாக அப்ளை பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் எல்லா அழுத்தங்களையும் அந்த பூமிக்கு எடுத்து பண்ணிட்டோம். மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டே வாங்க. தோள்பட்டை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இடதுகை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள்.
ஹிருதயத்தின் வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வயிற்று வெளித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. வலதுகால் இடதுகால் வெளித்தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு நாஸ்வழியை மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 5 முறை. இப்போ அப்படியே அந்த மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். உங்களது உணர்வு இதயத்தினுடைய உள்பகுதி, அநாகத மையம். அந்த இடத்துல உங்களது உணர்வை, உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். 2 நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சூன்ய முத்திரை, நடுவிரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல். ரெண்டு நாஸ்வழியை மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உங்களது உணர்வு இதயத்தினுடைய உள்பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முஷ்டி முத்திரை, கட்டவரல் வெளியே வச்சுக்கோங்க. ரெண்டு நாஸ்வழியை மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 5 டைம்ஸ். இப்போ அப்படியே இந்த மூச்சோட்டத்தை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். உங்களது உணர்வு இதயத்தினுடைய உள்பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை, மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 5 டைம்ஸ். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இதயம், இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். மிகவும் வயதானவர்கள், 70 வயதை தாண்டியவர்கள், வீட்டில் இருக்கின்றவர்கள் ஒரு நாளைக்கு 5 முறை இந்த பயிற்சி பண்ணிக்கோங்க. இதயத்தினுடைய துடிப்பு மிகச் சீராக இருக்கும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 கை முன்னாடி வச்சுக்கோங்க. அப்படி கை ஆதி முத்திரை. மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே, மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கை முட்டியில் வச்சுக்கோங்க, நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்களது மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது உணர்வை அநாகத மையத்திலே கூர்ந்து தியானிக்கவும். இதயத்தினுடைய உள்பகுதி ஒரு நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை சின்முத்திரை, ரெண்டு நாஸ்டலையும் மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. இப்போ அப்படியே உங்களது மூச்சோட்டத்தை நெற்றிப்புருவ மையம், ஆக்ஞை சக்கரம், நெற்றிப்புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை ஒரு நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இப்போ அப்படி கை அபான வாயு முத்திரையை வச்சுக்கோங்க. உங்களது உணர்வை, உங்களது மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். இதய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் முதல் 2 நிமிடம் அந்த இடத்துல அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சி பெரியவர்களுக்கு, வயதானவர்களுக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் அப்பப்போ டிப்ரெஷன், டென்ஷன், அந்த சூழ்நிலையின் காரணமாக கமிட்மெண்ட் இருக்கும். கமிட்மெண்ட் முடிக்கலை அப்படின்னா உயர் அதிகாரிகள் அவங்ககிட்ட ஒரு சில கடினமான வார்த்தைகள்னால பேசுவாங்க. அது ஒரு அவர்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கும். அதனால் அந்த ஹார்ட் பீட்டிங் அதிகமாக அடிக்கும். அப்போ எல்லோருமே இந்த மாதிரி வேலை செய்கின்றவர்கள், வயதானவர்கள் எல்லோருமே இந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ராஜ உறுப்பான இதயத்தை பாதுகாத்து சிறப்பாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.